அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு மார்ச் மாசம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. கோடியில வரக்கூடிய அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். கோடியில ஒரு நாள்ங்கிறத தாண்டி அந்த கோடியிலையும் வரக்கூடிய அபூர்வ சக்தி நிறைஞ்ச நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு 3 ஏலக்காய வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி சரியா நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா 3 மணி நேரத்துல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த நாள்ல நீங்க விளையாட்டா பரிகாரத்தை செஞ்சா கூட உங்களுக்கு நிச்சயமா பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு மார்ச் மாசம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாள்ல 333 portal law of attraction படி நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த போர்ட்டல் எப்படி இன்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 3, மாசமும் 3. அந்த வகையில தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இததான் நாம தேவதை நாள், மேஜிக் டேன்னு சொல்றோம். நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாட்கள் பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு 333 போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு 369ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள் இருக்கு. அது என்ன முத்திதி நாள் அப்படின்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். அந்த வகையில நேத்து நைட்டு 12:58 வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருந்தது. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 10:38 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு 10:39 மேல பஞ்சமி திதி இருக்கு. இப்படி நேத்து நைட்டு 12 மணியில இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள 3 திதிகள் நமக்கு இருக்கு. இததான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நாளை நாம பயன்படுத்தி வழிபாடுகளையோ பரிகாரங்களையோ செய்யும் போது உடனடியா பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். 333 போர்ட்டலோட சேர்ந்து வரக்கூடிய இந்த முத்திதி நாள் இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு முத்திதி நாள். இந்த 3 திதிகள் அப்படின்னா 3ங்கிற நம்பர் வருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 3, மாசமும் 3, இது ரெண்டையும் ஆட் பண்ணா நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 369ங்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த 369 பாத்தீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நம்பர்னே சொல்லலாம். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர். அவரு இந்த நம்பரை பல விதங்கள்லையும் அவரோட லைஃப்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்ததுனாலதான் நமக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த வகையில இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனுக்கு உடனடியா நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதுலயும் இந்த 369ங்கிற சேர்க்கை நமக்கு இயற்கையாவே தேதியில அமைஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த நாள் 333 போர்ட்டல் முத்திதி நாள், அது கூட சேர்ந்து வரக்கூடிய இந்த 369ங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல 3 ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் இது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு 333 போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு மத்தியானம் 3:33 இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நிமிஷம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு மத்தியானம் 3:03 கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க மத்தியானம் 3 மணியில இருந்து 3:59 இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த ஒரு மணி நேரத்தையும் நீங்க தவற விட்டுட்டீங்க, உங்களால செய்ய முடியல அப்படின்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 ஏலக்காய் மட்டும்தான் தேவைப்படும். புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய ஏலக்காயே நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய, நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய விரிசல் விடாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பால் பாயிண்ட் பென் கூட பயன்படுத்திக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில ஒரே ஒரு ஏலக்காயில இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை பயன்படுத்தும் போது உடனடியா கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். நீங்க 3 ஏலக்காய் எடுத்து வச்சிருப்பீங்க. அதுல ஒரே ஒரு ஏலக்காயில மட்டும் இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்ப இந்த 3 ஏலக்காயையும் உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை 3 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. உங்க மொபைல் போன்ல 3 நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க கையில 3 ஏலக்காய வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய நீங்க சொல்லுங்க. நானும் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும், பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும், பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும். இந்த வார்த்தைய நிறுத்தி நிதானமா 3 நிமிடங்களுக்கு நீங்க சொன்னா போதுமானது. இப்படி 3 நிமிடம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காயில இருந்து ஒரு ஏலக்காயை எடுத்து அந்த ஏலக்காய அப்படியே வெறும் வாயில நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க தோலோட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஏலக்காய் தோலை தனியா எடுத்து வச்சுட்டு அந்த விதைகளை மட்டும் நீங்க சாப்பிடுங்க. இன்னொரு ஏலக்காய உங்க கணவர் கிட்ட கொடுத்து நீங்க சாப்பிட சொல்லி சொல்லலாம். இப்படி ஏலக்காய் அப்படி இல்லைன்னா ஏலக்காய் விதைகளை சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க ஒரு டம்ளர் தண்ணீரையும் குடிங்க. இப்படி தண்ணீரை குடிக்கும் போதும் பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும்னு சொல்லி நீங்க தண்ணீரை குடிங்க. சரி, இப்போ ஒரு ஏலக்காய் நீங்க சாப்பிட்டிருப்பீங்க. அதோட தோலை நீங்க டீ போடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. தயவு செஞ்சு தூக்கி போட வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு ஏலக்காய் ஒண்ணு உங்க கணவர் கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா சைவ சமையல் செய்யும் போது இந்த ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. டீ போடும் போது கூட நீங்க சேர்த்துக்கலாம். அடுத்ததா அந்த குரு பகவானோட சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்லயோ பீரோலையோ நீங்க வச்சிருங்க. இந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போடுங்க. இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல மேஜிக் போல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறத உங்களால கண் கூட பார்க்க முடியும்.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.